என்னடி இப்படி பயப்படுற அன்னைக்கு? அண்ணன் இருக்காரு பாக்குறியா? சரி வா, அண்ணனுக்கு பயப்படுற.
வாங்க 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 வாங்க, பேசுங்க பேசுங்க.
இப்படி
ஏய் யாராமா? அப்பா ஐயோ
இப்பதான் மகாலட்சுமி இருக்கா என் தங்கம்.
செல்வி, உன்னை பார்க்கும் போது இப்போது மங்களகரமாக இருக்கிறாய். பார்த்தாயா உன் அன்னைக்கு உன்மீது எவ்வளவு ஆசை என்று.
ஆமாங்க, நம்ம
தாய் இருந்தால் கூட இந்த அளவுக்கு பாசம் இருந்திருக்காது. அண்ணி எந்த அளவுக்கு இருக்காள் பார்த்தாயா?
அரண்மனை இருக்கிற பூவெல்லாம் உனக்கு தானே தங்கம். நீ ஏன்டி தங்க பூ வச்சுக்க மாட்டேற தள்ள செல்லம். ஆமா, என்ன முகத்துல ஒரே சந்தோஷமா இருக்கு அத்தா?
அது வேற ஒண்ணும் இல்ல நீ, எனக்கு அண்ணன் மாப்பிள்ளை பார்க்க போறாரு.
சைலன்ஸ்.
என்னமாங்க, என்ன ரெண்டு பேரும் பேசுறீங்க?
மாப்பிள்ளை எங்க? இல்ல, என்னம்மா சந்தோஷமா இருக்கேட்டு மாப்பிள்ளை பாத்தீங்க? பாத்துட்டீங்களா?
திருமணத்திற்கு சம்மதம் என்று சொல்லிவிட்டால் நான் உடனே சென்று மாப்பிளை பார்த்து கையோடு அழைத்து வருகிறேன்.
அப்படியா? அப்படியா?
அதுவரை இருவரும் பேசிக் கொண்டிருங்கள், ஜாக்கிரதையாக இருங்கள்.
அங்கா என்னங்க நீங்க?
ஏமா மாப்பிள்ளை பார்க்க போறா? சம்மதமா உனக்கு?
சம்மதம் தான் அண்ணி, சம்மதம் தான்.
சாத்தி என்னங்க அம்மா சம்மதம் சொல்லிட்டாளா?
என்னம்மா?
அப்படின்னா மாப்பிள்ளை யாருக்கு பாத்துட்டீங்களா? எங்க மாப்பிள்ளை?
நான் தான் மாப்பிள்ள.
இப்போது சென்று நான் பார்த்து வருகிறேன்.
இல்ல, என்ன மரியாதை தர சொல்றேன். எங்க அண்ணன், எங்க அண்ணன் வாரம் காத்து வைக்கிறேன்டா.
சரி,
என்னங்க அவன் மாப்பிள்ளை யாரு, எங்க, எப்படி?
நான் சென்று பார்த்து வருகிறேன், கையோடு அழைத்தும் வருகிறேன். இருவரும் பேசிக்
வேணாம்,
இனிமேல் தானா?
கொண்டிருங்கள்.
என்னங்க நீங்க நேரம் மாப்பிள்ளை பார்த்திருப்பீங்க நான் நினைச்சேன். என்னங்க மாப்பிள்ளை பாக்குறேன், செல்விக்கு ஏத்த மாப்பிள்ளையா, அவளுக்கு பொருத்தமானடா, அவளுக்கு அவ பேச்சு கேட்கறத பார்த்து நல்ல மாப்பிள்ளையா இருக்கணும்.
கவலையே கொள்ளாதே, நான் உன் வார்த்தை எப்படி கேட்டு நடக்கிறேனோ அதே போல் மாப்பிளை பார்க்கிறேன் அவளுக்கும்.
வர வேற மூத்திரம் முடிச்சுக்கிறாங்க. யாரு ஸ்டேஜ் மேலே போய்
யார் பேசுறது? யார் பண்ண வேலை இது?
ஐயோ மயிறு விட்டு
சரி, இருவரும் பேசிக் கொண்டிருங்கள், நான் சென்று வருகிறேன்.
ஆகட்டுங்க. நீங்க போறீங்களா? என்னாச்சு? ஐயோ, எறும்பு கடிச்சிருக்குது.
ஏய், என்ன பார்க்க சொன்ன, என்ன போய் பாத்துக்கிற?
எறும்பு கடிச்சு கூட பார்க்க
மூஞ்சி பத்தி எப்படி இருந்தாலும் டே மூதேவி.
என்ன
மந்திரம் இப்போ மந்திரம் கேட்டு கேட்டு போடுங்க.
என்னங்க இன்னும் சின்ன பிள்ளையாவே இருக்கிறாங்க.
என்னம்மா, ஏதோ எறும்பு கடித்திருக்கும் போல் தெரிகிறது.
எறும்பு கடி கூட தாங்க மாட்டேங்கிறேன்.
கட்டாரும்பு பூ,
அப்படி வளர்த்திருக்கிறாய் நீ.
ஆமாங்க, குழந்தை மாதிரியே வளர்த்துருக்கு.
கட்டாரும்பு பூ தொடையில கடிக்குது.
சரி, வரட்டுமா? சீக்கிரம் வந்து விடுகிறேன்.
பத்துமா போ, பத்துமா.
பார்த்து பத்திரம் வாங்கி பாருங்க.
சரி,
மாப்பிள்ளை பாத்துருவாங்க அத்தா. என்ன மறந்துடாதீங்க.
அண்ணே, நீங்க இல்லாத பாதி அரண்மனை.
என்னம்மா கொசு என்ன கட்டிச்சா?
என்னம்மா?
இன்னாடி உனக்கு கை சுளுக்கு பிடிச்சிக்கிச்சா? ரொம்ப கை நீட்டாதான் சொல்லிக்கிறேன் நானு.
ஐயா
அண்ணன் போக சொல்லியா கூப்பிடுறேன். அது உனக்கு தானே மாப்பிள்ளை பார்க்க போறாரு என் தங்கம்.
ஏய் ஜென்மத்தினோட மேல போற மாட்டேன், போ.
ஊரை மட்டும் தூக்கி போட்டு
பேண்ட் சொக்க போட கண்ணு இருக்கோம்.
என்னங்க அவ அப்படி கை தூக்க பத்தியா சுளுக்கு பிடிச்சிச்சு. அப்படி வளர்த்துருக்கீங்க, ஒரு வேலை செய்யாத.
அப்படியா? எப்படியோ இருவரும் சந்தோஷமாக இருந்தால் அது எனக்கு போதும்.
எனக்கு நேரம்
வருகிறேன்.
அண்ணே, நீங்க இல்லாத பாதி போக முடியாது.
ஆகுது, நல்ல
அண்ணி
என்னம்மா? ஆமா ஆமா,
என்ன தளபதியா?
தளபதியார் அண்ணியும் வச்சுக்கிட்டு
என்ன
ஆதாரம்.
என்னதுடா?
அங்க அங்க ஊர்ல தளபதியார் ஒரு ஒரு மாடு கொடுக்குறான். அது ஒரு நாடு அந்த சமாச்சாரம் அடுத்து நான் சாக்கு
அத எங்க வந்து சொல்லணும்னா நில்லு, இப்ப சொல்லு. உங்க நாட்டுல
ஏதோ ஒரு நாட்டுல இருந்தது
உங்க நாட்டுல உங்க நாட்டுல
பட்டுச்சு மகளுக்கு.
ஜாக்கிரதை. கலாவதி வருகிறேன் செல்வி, சென்று வருகிறேன்.
போயிட்டு வாங்க.
ஐயோ ஐயோ ஐயோ
நாயே, எவ்வளவு ஆழம் எவ்வளவு ஆங்காரம் இருந்தா ஆழம் முடிச்சவளே, எவ்வளவு தைரியம் இருந்தா அந்த ஆளுகிட்ட என்ன சொல்றேன்?
ஐயோ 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 அம்மா ஐயோ.
அண்ணி என்னடி பண்ணுவாங்க அண்ணா? என்னடி பண்ணுவா? என்ன சொல்லி கேட்ப? என்ன சொல்லுவ? வச்சுக்கிறா கிச்சுக்கிறா சொல்ல போறியா? ஒன்னும் கேட்க முடியாது.
ஆமா வச்சுக்கிறோம். ஆமா ஒருத்தர் பாப்பா, ரெண்டு பேரும் பாப்பா, மூணு பாப்பா, ஆறு பேரோட பாப்பா திறமை நம்மகிட்ட நம்மகிட்ட.
யாருக்கிட்ட? நூறு வாய அவதாரம்.
பாப்பா ஆயிட்டேன்.
ஏண்டி என்ன பண்ணுவாங்க அண்ணா? கீச்சு கேவ நட்டுவானா? ஒன்னும் கேட்கணும், ஒண்ணு நட முடியாது. மூணு வாய ஆதாரம் முடிச்சவளே சொல்லுவாள் அண்ணன் கிட்ட. இதான் நான் சொல்றேன்.
என்ன நடக்குது இங்க?
ஐயோ
என்ன ஒரே சத்தமா இருக்கிறீங்க, என்ன ஆச்சு?
ஆமாங்க, என்ன கொடுமை நடந்தது தெரியுமா?
சூத்துல காப்பாத்து.
சக்கரை முட்டை இருக்க தீக்கி தஞ்சி அது தஞ்சி பாக்கடா சொல்லி வச்சுக்கிறேன். உங்களுக்கு எனக்கும் அப்படி இப்படின்னு சொல்லிட்டாங்க.
யாருகிட்ட?
ஏன் கணவர்கிட்ட நான் கணவனே கண் கணவனே
ஐயோ,
என்ன நீ மனுஷனா?
நான் என்ன பார்த்து அப்படி சொல்ல.
நீ அடிக்கிற வயலில் 5 சுகா போட்டு சுத்துற, உள்ள ஒரு பனியனு வெளில ஒரு ஷார்ட். நான் எப்படி இருக்கிறேன் பத்தியா? என்ன மாதிரி சுத்தி போகக்கூடாது.
எந்த நேரத்துல எப்படி பக்குவமா எடுத்து சொல்லணுமோ அதை நான் சொல்றேன், நீங்க போங்க.
அப்படியா? ஆகட்டுங்க. விட்டு விட பிடிச்சி கிழிக்க அவளை நார் தோல் மாரி. பா.
செல்வி இளவரசி அவர்களே.